Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பெயர்ச்சியாகப்பட்டது அவருடைய சொந்த வீடான ரிஷப வீட்டில இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய இரண்டாம் இடமான மிதுன வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது 26/7/2025 அவர் பெயர்ச்சியாகி, அதாவது ஆடி மாசம் 10ஆம் தேதி சனிக்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த 12 ராசிகளுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னாலே ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு நல்லாவே தெரியும். அதுலயும் இந்த சுக்கிரன் வந்து இரண்டாம் இடமான உங்களுடைய இந்த ரிஷப ராசிக்கு இரண்டாம் இடம், அதாவது மேச ராசியில இருந்து தொடங்கி மீன ராசி வரை நம்ம இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்க போறோம். ஒரு மனிதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலத்துல இருந்து ஒரு முடிவு காலம் வரைக்குமே ஒரு வாழ்க்கையில இன்பத்தோடவும் செல்வ செழிப்போடவும் சந்தோஷத்தோடவும் வாழ்க்கையை ஆரம்பிச்சு வாழ்க்கையை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பெயர்ச்சி தான். சுக்கிரன் தான். ஒருவருக்கு வந்து சுக்கிரன் நல்ல நிலைமையில மட்டும் இருந்தால் அவருடைய வாழ்க்கை என்றுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சந்தோஷத்தையே ஏற்படுத்தும். அது இந்த 12 ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம விரிவா கொஞ்சம் பார்த்துருவோம். கனிவான கன்னி ராசி அன்பர்களே, பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாரையும் ஒரு ஈர்ப்பு தன்வசப்படுத்தக்கூடிய நபர்கள் கன்னி ராசி அன்பர்கள். அவங்களுடைய பேச்சு, வார்த்தை, செயல், அவங்களுடைய நடத்தை, அவங்களுடைய ஈர்ப்பான ஒரு கவர்ச்சியான பேச்சு எல்லாமே ரொம்ப திறமையா இருக்கும். அடுத்தவர்களை பேச்சு மூலியமா கவரக்கூடிய ஒரு நண்பர்கள் கன்னிராசி அன்பர்கள். அவங்களுக்கு வந்து இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குடும்பஸ்தானத்து அதிபதி சுக்கிரன். உங்களுடைய ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்து அதிபதி அவரும் சுக்கிரன். 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்கார். இந்த கன்னிராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா 5வது மாசம் பெயர்ச்சியானதுல இருந்து உங்களுடைய வேலை, உத்தியோகம் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஏதாவது பதவி உயர்வு, இல்ல வேலையில பிரச்சனை, சம்பள உயர்வு, ப்ரமோஷன் ஆகிறது, வேலைக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு குழப்படிகள் இருக்கும்.
ஏன்னா 10ல குரு இருந்தா பதவியும் பறிபோகும், இது ஒரு கணக்கு. அந்த பறிபோகக்கூடிய ஒரு நிலை உயர்வையும் தரும், அவரவருடைய விதியினுடைய அமைவை பொறுத்து. நிறைய பேர் எனக்கு வேலையில பிரச்சனை, தீர்க்க முடியல, சண்டை சச்சரவுகளா இருக்கு, உள்ளேயே ஒரு பிரச்சனையா இருக்கு, அந்த மாதிரி சொல்றவங்கலாம் இந்த கன்னிராசி நண்பர்கள் நிறைய இருக்காங்க. இந்த குரு பெயர்ச்சியில 10ல குரு வந்ததுக்கு அப்புறம் இதை பொறுத்தளவுக்கு இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு குருவோட சேர்ந்து இருக்கார். இந்த குருவோடு சேர்க்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். பொதுவா வந்து சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு நிலை அப்படிங்கிறது வந்து உயர்வான நிலைக்கு வர்றதுக்கு காரணம் ஒரு பணம் அதிக சம்பாதிக்கக்கூடிய ஒரு தன்மை, பொதுவா வந்து ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான வாழ்க்கை, அழகான இருக்கிறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அழகிய பொருட்கள், பணம், ஆடை, ஆபரணம், அலங்காரமான மாளிகை, வாகன யோகங்கள், வசிப்பிடம், இது எல்லாம் பாருங்க அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்குன்னா சுக்கிரன் வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சூப்பரா இருக்குன்னு அர்த்தம். அப்ப சுக்கிரனை பொறுத்த அளவுக்கு ஒருவருக்கு நல்ல நிலைமையில இருக்கு அப்படின்னா எப்படி தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய விதி ஜாதகம் தான். உங்களுடைய விதி ஜாதகத்துல நீங்க பிறப்பு ஜனன ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய லக்னம் வந்து லக்னாதிபதி சிறப்பா இருக்கணும். லக்னத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னாதிபதியோ ராசிநாதனோ நல்ல நிலைமையில இருக்குன்னா எத்தனை கெட்ட கிரகம் பார்த்தாலும் உங்களை அவ்வளவு ஒன்றும் பெருசா பாதிப்பு வந்துடாது, பயப்பட வேண்டியதில்லை. அதுலயும் இந்த சுக்கிரனுடைய வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னாதிபதி இணைகிறது, குருவோடு இணைகிறது, குருவினுடைய பார்வைக்குள்ள வர்றது, இதெல்லாம் அதை விட சிறப்பு. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருவருக்கு வந்து திருமணத்துக்கு உண்டான கிரகம் அப்படின்னா சுக்கிரன். ஒரு ஆண் ஜாதகத்துல 7ஆம் இடம்ங்கிறது கலத்திரஸ்தானம், பெண் ஜாதகமா இருந்தாலும் கலத்திரஸ்தானம் தான். ஆண் ஜாதகத்துல 7ஆம் இடம் அப்படிங்கிறது சுக்கிரன் அப்படின்னா மனைவின்னு அர்த்தம். அப்ப அந்த மனைவி ஸ்தானம் வந்து ஒருவருக்கு சுக்கிரன் வந்து யாருக்கு எந்த நிலைமையில எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத அவருடைய விதி ஜாதகத்தை பார்த்து உன்னுடைய மனைவியினுடைய குணாதிசயங்கள், மனைவி எப்படி அமையுங்கிறத கணக்கு எடுத்துடலாம். அப்படிப்பட்ட இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரரா இருந்தாலும் வாழ்க்கையில இல்லற சுகம், தாம்பத்தியம், இது எல்லாமே அதுதான். ஒருவருக்கு குழந்தை இருக்கு, குழந்தை இல்லை, சுக்கிரன் பலமா இருக்கு, பலவீனமா இருக்கு, இது எல்லாத்தையுமே பண்ணக்கூடிய ஒரு கிரகமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுதான். முதல்ல வந்து திருமணம் ஆகணும், நல்லது நடக்கணும் அப்படின்னா முதல்ல 2ஆம் இடம் சிறப்பா இருக்கணும் ஒருவருக்கு, 7ஆம் இடம் அதை விட சிறப்பா இருக்கணும். 2ஆம் இடத்த அதிபதியும் 7ஆம் இடத்த அதிபதியும் ஒண்ணு சேரக்கூடாது. ஒண்ணு சேர்ந்தா திருமணம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில பாதிக்கப்படும், லேட் ஆகும். அப்ப இந்த 7ஆம் இடத்த அதிபதியும் 2ஆம் இடத்த அதிபதியும் மறைவு ஸ்தானத்துக்கு போகக்கூடாது. மறைவு ஸ்தானங்கிறது 6, 8, 12 இந்த மாதிரி எல்லாம் போகுது அப்படின்னா திருமணங்கிறது ஒரு சிலருக்கு கேள்விக்குறியாவே ஆகும். 40 வயசாகியும் ஒரு சிலர் கல்யாணமே பண்ணாம இருக்காங்க.
அப்படின்லாம் இன்னைக்கு உண்டு. அப்படிப்பட்ட நபர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து பலமா இருக்கணும். பலவீனமா இருந்தா ஏதாவது ஒரு வகையில குழந்தை பேர் உண்டாகிறது, இல்லற சுகங்கள், குடும்பத்துக்குள்ள பிரிவினை, இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டாம் இடத்துல வக்ரம் பெற்று இருந்துச்சு அப்படின்னா அந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வக்ரம் பெறும் பொழுது சீக்கிரம் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடந்துச்சு அப்படின்னாக்க அது ஏதாவது ஒரு வகையில பலவீனமும் அதுல ஆகும், பிரிவினைகளும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு நிவர்த்தியே என்ன அப்ப இல்லையா அப்படின்னா அந்த இடத்தை குரு பார்க்கறது, இல்ல அந்த இடத்த அதிபதி குருவோட இணையிறது, குருவுடைய சாரம் பெறுறது, அந்த தசாபுத்தி நடக்கிறது, கோச்சாரத்துல வர்றது, இது எல்லாமே ஏதோ ஒரு வகையில பலத்தை உண்டு பண்ணும். பொதுவா விதிஜாதகத்துல வந்து குருவினுடைய பார்வைக்குள்ள ஒரு அமைப்பு வந்துருச்சுன்னா அது தோஷமான இடமா இருந்தாலும் கூட அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சக்தி அப்படிங்கிறது இந்த குரு பகவானுக்கு உண்டு. அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு நம்ம சொல்லி சொல்றோம். அப்ப இந்த குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய லெவல்ல, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா பொழுதுபோக்கு, பள்ளியறை சுகங்கள், ராஜபோக வாழ்க்கை, அலங்காரமான மாளிகை, அலங்காரமான மாளிகைன்னு நம்ம சொல்றோம். யாருக்கெல்லாம் ஒரு பெரிய லெவல்ல ஒரு வீடு அமையும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவும் சுக்கிரனும் இணைவுல யார் யாருக்கு இருக்கோ, நல்லா இருக்கோ, இல்ல ஒரு பாவகத்துக்குள்ள இருக்கோ, இது எல்லாமே பாருங்க அவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டு மேல விழுந்து கீழே விழுந்தனாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய வீடா கட்டிடுவாங்க. அந்த பெரிய வீடு அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு லட்சியமாவே இருக்கும். நான் இப்படி வீடு கட்டியே ஆகணும், இப்படி வாழ்க்கை தான் வாழணும், இப்படி மனைவி கிடைக்கணும், இப்படி கணவன் கிடைக்கணும், எங்க வாழ்க்கையில இந்த உச்சத்தை அடையணும்னு லட்சியத்தோட வாழக்கூடிய ஒரு நபரா இருப்பாங்க. என்ன கஷ்டங்கள் வந்தாலும் தாண்டி போய்கிட்டே இருப்பாங்க. பொதுவா வந்து ஒருவருக்கு எல்லாமே நல்லா இருந்தாலும் லக்னமும் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும், ராசி நல்லா இருக்கணும், ராசிநாதன் சிறப்பா இருக்கணும். இது எல்லாமே இருந்தா தான் ஒரு பில்டிங் ஸ்ட்ராங்கா இருந்தா தான் அதுல பேஸ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். பில்டிங் ஸ்ட்ராங்குக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எத்தனை மாடி வேணாலும் ஏத்தலாம் அப்படின்னா பேஸ்மெண்ட்டை முதல்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும்ல, அதை ஸ்ட்ராங்குங்கிறது லக்னாதிபதி. அப்போ உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது லக்னம் தான், இயக்குறதே. அப்போ இதை பொறுத்தளவுக்கு இந்த லக்னமும் சரி ராசியும் சரி நல்ல நிலைமையில இருந்து சுக்கிரனோட நல்ல நிலைமையில இருந்து குரு சுக்கிரன் பணத்துக்கு அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன், பெரும் பணத்துக்கு அதிபதி குரு, ரெண்டுமே ஒன்னா இணையுதுன்னா எப்படி இருக்கும்? கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். அது எந்த ஸ்தானத்துல இருந்தாலும் சரி, அதோடைய தசாபுத்தியோ மற்ற விஷயங்கள் எல்லாமே நடக்கும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். சரி, இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில இந்த கன்னிராசியை பொறுத்தளவுக்கு உத்திர நட்சத்திரம் முதல் நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுல வந்து 3 பாதம் இருக்கு. உத்திர நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவானுடைய நட்சத்திரங்கிறதுனால இந்த சூரியனுடைய அமைப்புல உள்ளவங்க எல்லாருமே வந்து பாருங்க கொஞ்சம் கம்பீரமான தோற்றமா இருப்பாங்க. நல்ல ஆளுமை திறன் இருக்கும். ஆண் பெண் யாரா இருந்தாலும். பெண் இந்த சிம்மராசியில இருக்கக்கூடிய பொண்ணு, சின்ன பிள்ளைய, பொம்பளை பிள்ளையெல்லாம் பாருங்க, சேட்டை நிறையா பண்ணுங்க. ஆம்பளை பிள்ளைய மாதிரியே சேட்டை பண்ணும். அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய லெவலில் உள்ளவங்க நல்லா சம்பாரிச்சு ஒரு 10 பேத்துக்கு ஹெட்லைனா இருந்து அவங்க வழி நடத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. அவரவருடைய வயசுக்கு தகுந்தாற்போல் தகுதிக்கு தகுந்தாற்போல் மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சி அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாவே இருக்கு. அடுத்து ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்த நட்சத்திரத்தை பொறுத்தவரைக்கும் சந்திரனுடைய நட்சத்திரம். அதாவது வந்து ஹஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறது சந்திரனுடைய சாரத்துல இருக்கக்கூடிய எல்லா நட்சத்திரமுமே பாருங்க. ஒரு கன்னிராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா பேச்சு வார்த்தை, அடுத்தவர்களை கவரக்கூடிய விஷயம், காதல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் எல்லாமே ரொம்ப தெளிவா பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த கன்னிராசி. கன்னிராசி அப்படின்னாலே வந்து ஒரு கவர்ச்சின்னு அர்த்தம். இந்த ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு 4 பாதங்கள். இதுல இந்த 4 பாதம், 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், 4 பாதத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கன்னிராசியில இருந்த கேது பகவான் உங்களுடைய 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு போயிட்டாரு. உங்களுடைய கன்னிராசிக்கு 2ஆம் இடத்தை இன்னைக்கு குரு பாக்குறாரு, 4ஆம் இடத்தை பாக்குறாரு, 6ஆம் இடத்தை பாக்குறாரு. இதுவே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்புக்குள்ளதான் இருக்கு இந்த ஹஸ்த நட்சத்திரத்துக்குமே. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம்ங்கிறது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். பொதுவா அந்த செவ்வாயுடைய நட்சத்திரம், அதாவது மிருகசீரிஷம், சித்திரை, அவட்டம் மூணுமே பாருங்க, ஒரு ராசியில 2 பாதம், இன்னொரு ராசியில 2 பாதம். அப்ப இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா முருகனுடைய வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பா பண்ணணும். ஒவ்வொரு பொருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகனுடைய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். புதன் உங்களுடைய ராசிநாதன் அப்படிங்கிறதுனால பெருமாள் வழிபாடும் உங்களுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பை காத்திருக்கு. இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகப்பட்டது இந்த 26/7/2025 ஆகி ஆடி மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமை பயிற்சியாகி ஒரு மாதம் பக்கம் பயணம் செய்யும். அது வரைக்குமே உங்களுக்கு ஒரு நல்ல ராஜயோகம் தான். நன்றி, வணக்கம்.